வணக்கம். மதிப்புக்கும் மரியாதைக்கும் என் உள்ளங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய காணொலியை அனுப்பி எல்லாரும் பார்க்குறதில்ல நான் தலை வணங்கி உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு டக்குன்னு இதுக்குள்ளே போவோம். மங்களை ஆள் போயிட்டாரு, உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக போவாருன்னு தெரியும், இவருக்கும் தெரியும், இவர் இவர்கிட்ட இவர்கிட்ட ரெண்டு பொண்டாட்டிக்கும் தெரியும், இவரை தூக்கிடுவாங்களண்டு. ஆனால் நல்ல வேலையோடு செய்துட்டு போயிட்டான். போய்களை என்ன தெரியுமா, எல்லா யூடியூபருக்கும் சொல்கிறேன், இவர் செய்த வேலையில நீங்களும் அதை செய்திருக்கிறீர்கள். தன் பேங்கு பேங்கு கணக்கில் இருக்கிற காசு அவ்வளோத்தையும் அந்த பேங்கில் இருந்த காசு அவ்வளோத்தையும் வேறு ஆட்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் போயிருக்கிறான். தெளிவாக அந்த மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இவன் செய்த வேலையை பக்கண்டு எல்லாத்தையும் மாற்றிட்டான் வேறு ஆக்கள பேர்களில். கடை முதலாளி மேர் கொஞ்சம் வசதி படைத்தவர்கள்ட்ட தான் திருப்பி வந்தால் தாங்கன்னு சொல்லி எல்லாம் மாற்றிட்டான். எல்லாம் நான் வந்து எடுக்கணுண்டு அவனுக்கு தெரியும் நான் போக போறேன்னு. தன் கணக்கில் கடை ஜீரோ பண்ணிட்டு போயிருக்கிறான் ஒரு கொஞ்சம் காசை விட்டுட்டு. அடே உனக்கு முதலே நாங்கள் அதுக்கு இறங்கிட்டோம்டா. உங்களை பிடிக்க முதல் வேலையை எங்களை வேலையை அத்தானப்பு. நாங்கள் சும்மா இல்லை அலம்புறைக்கு வேலையே அப்படி தலை சொரிஞ்சு கொண்டு வந்து நாங்கள் வைக்க வரே இல்லை. ஆ மக்களை பேக்காட்டி புழப்பு நடத்துகிறாக்கள் நாங்கள் இல்லையா? இப்போ உங்களை மாதிரி அவ்வளோ யூடியூபர் இருக்குன்னு சொல்கிறேன். அந்த மக்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லி உதவிக்கு திட்டத்துக்கு இறங்கின அவ்வளோ பேரையும் சொல்கிறேன். நீங்கள் மூன்று நாலு பேர் மட்டக்களப்பில் கூடி மாற்றிருக்கிறீங்க. அந்த ம வாங்கி அந்த காசை வச்சுக்கிற அந்த உறவுகளுக்கும் சொல்கிறேன், பெரிய ஒரு சிக்கெல்லாம் முடிவீர்கள். உங்களோட பணமும் பறிக்கப்படும். நீங்கள் இவர்களோட சேர்ந்து உடந்தையாக இருந்தேன்னு சொல்லி உங்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீங்களும் உள்ளுக்கு இருப்பீங்க. கட்டச்சு வந்தாலும் காசோ வாகனமோ காண மாட்டீர்கள். பேருந்து மக்களை சீரழிக்க உங்களுக்கு நாங்கள் செய்கிற சட்டம் இதான். நீங்கள் அதை தாண்டி இல்லை அவர் பிரச்சனை இல்லை அவர்கிட்ட காசு நான் வச்சிருந்தேன் தான் சொல்லி பேருந்து எங்கள்கிட்ட சமாளிச்சுக்கு வரக்கூடாது. கண்ணீர் விடக்கூடாது. எந்த உறவாக இருந்தாலும் கண்ணீர் விடக்கூடாது. விட்டால் நாங்கள் ஏற்க போறாக்கள் இல்லை. உங்களுக்கு தெரியும், இறங்கி அடிக்கே தீருவோம், பிரித்து கொண்டு தான் வெளியில் வருவோம். ஆ எப்படி எங்களுக்கு தெரியுமா நினைக்கிறீங்களா? மழை மழை காசுல மாத்துறீங்களண்டு தெரியும் ஐயா. நாங்கள் எல்லாம் அனுபவிச்சு போட்டு தான் இதில் வந்து இருக்கிறோம். ஆ நீங்கள் எங்களை சுத்த முடியாது. சுத்துற அணி இல்லை இது, உலக்கி போட்டு போகிற அணியா. அடிக்க அணியை புடுங்குவோம் எல்லாம் இருக்கும் தெரியும். அட்டங்காப்பட்டு வன்னியாங்கள்ட்ட விளையாட்டு உங்களுக்கு புரியல, புரிய வைக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்தா அவ்வளோ யூடியூபர் மாதிரி அனுப்பி வைங்க பார்க்கட்டும். அனுப்பினா அந்த காசை திருப்பி எடுத்தா கூடிய நாங்கள் அவர்கிட்ட திருப்பியும் அந்த கேள்வி வைக்கிறத தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். கணவர் மாற்றிக்கிறீர்கள். மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், வேறு எங்கெங்க உதவி செய்திகளோ கணவர் மாற்றிட்டீர்கள். கணவர்கிட்ட விஷயம் எங்கள்கிட்ட வந்துட்டு தெளிவாக சொல்கிறேன் மக்களுக்கு, எப்படிப்பட்டவங்களும் நீங்கள் ஆதரிச்சுக்கிறீர்கள்னு பாருங்க. ஆ போய் கஞ்சியை குடிச்சிட்டு அடக்கி மூடி போட்டு வா. ஓகே, அடுத்த காணொலி எங்கே இறங்க போதுன்றத பாருங்க. சந்திப்போம்.